ஹாய்ப்பா, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? வாங்க, நம்ம வீட்டில் குழம்பு தூள் தீர்ந்து போயிடுச்சு. அது எப்படி அரைக்கலான்ட்டு நம்ம பார்க்கலாம். நாங்கள் எப்படி அரைப்போம்னு சொல்கிறேன், அதுபடி நீங்கள் அரைச்சி பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு 1 கிலோ மிளகா, 2 கிலோ மல்லி, தனியான்னு சொல்லுவாங்கள்ல, அது 2 கிலோ. ரெண்டும் நல்லா காய வச்சுக்கணும். ஒரு 2 நாள் 3 நாள் நல்லா வெயிலில் காய வச்சுக்கணும். ஏன்னா நம்ம வந்து திருவக்கல்லுன்னு சொல்லுவாங்கள்ல அந்த காலத்தில், அந்த மாதிரி மில்லில் நம்ம அரைக்கிறோம். அதில் அரைச்சா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் அதில் தான் அரைப்போம். அதனால் அதுக்கு நல்லா காஞ்சிருக்கணும். அதுக்கு மேஜாமான் என்னென்ன சேர்க்குறோன்னு பார்க்கலாம் வாங்க. மிளகு 100, ஜீரகம் 100, மஞ்சள் 100. அந்த மஞ்சள் வந்து கிழங்கு மஞ்சள்னு சொல்லுவாங்க, அது 100, கடலைப்பருப்பு 100, பொட்டுக்கடலை 100, அப்புறமா வந்து சோம்பு வெந்தயம் ரெண்டும் 50 50 தான் சேர்த்துப்போம், அது அதிகமாக சேர்த்துக்க வேணாம். கட்டி பெருங்காயம் 25 கிராம். அதை வந்து நீங்கள் குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுக்குங்க. அதை கடுகு 50, அதையும் வந்து ஒரு நாள் ஃபுல்லாக காய வச்சுக்கலாம். 2-3 நாள் காயணும்னு அவசியம் இல்லை, ஒரு நாள் மட்டும் நல்லா காஞ்சா போதும். எல்லாம் நல்லா காஞ்சிருச்சுங்க. மிளகாயை பாருங்கள். மிளகாய் வந்து நம்ம கையால் உடச்சோம்னா அப்படியே ரெண்டாக உடையணும். அந்த அளவுக்கு அது காய்ச்சல் இருக்கணும். அப்போ தான் வந்து அந்த திருவக்கல்லில் நல்லா மசியும். மிளகாய் வந்து உலக்க இருந்துச்சுன்னா உலக்கையால் இடிச்சுப்பாங்க. அப்படி இல்லைன்னா நம்மள்ட்ட எதனாச்சும் வெயிட்டான கழி இருந்துச்சுன்னா இடித்து, அந்த பக்கெட்டில் இடிச்சிடாதீங்க, பக்கெட் உடஞ்சிரும். வேறு பாத்திரத்தில் மாற்றி இடிச்சுக்கோங்க. இடிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் பக்கெட்டில் எல்லாத்தையும் கொட்டிக்கிட்டு, மஞ்சள் இருக்குது பாருங்கள், மஞ்சளை வந்து நான் இடிக்கிற மாதிரி இடிங்க. மஞ்சள் வந்து இது மாதிரி 2 3 இடித்து போட்டுக்கோங்க. மஞ்சளை முழுசாக போட்டுறாதீங்க. அதுக்கப்புறம் மில்லுக்கு போயிட்டு அவங்க எங்கள் வீட்டுக்காரங்க தான் மிளகாத்தூள் அரைச்சிட்டு வந்தாங்க. பாருங்கள், இப்போ தூள் அரைச்சிட்டு வந்தாச்சு. எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த தூளில் தான் சாம்பார், வத்த குழம்பு, சிக்கன், மட்டன், மீன் எல்லா குழம்புக்கும் இந்த ஒரே தூள் தாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். யாராவது முதல்ல தூள் அரைக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து அளவு தெரியலன்னா இந்த மாதிரி நாங்கள் போட்டிருக்க அளவை போட்டு செஞ்சு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக வரும். அது எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா கமெண்ட் பண்ணிங்கன்னா நாங்கள் ரெடி பண்ணி தருவோம். ஓகே, பாய்ப்பா.